அன்புள்ள பிதாவே ஸ்தோத்திரம். ஆறுதலின் தெய்வமே ஸ்தோத்திரம். அடைக்கலமே ஸ்தோத்திரம். கேடகமே ஸ்தோத்திரம். புகலிடமே ஸ்தோத்திரம். இரத்த கோட்டையே ஸ்தோத்திரம். உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி எந்நாளும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே ஸ்தோத்திரம். எங்களை விசாரிப்பவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய நல்ல பரிகாரியே ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம். தூயவரே ஸ்தோத்திரம். இரட்சகரே ஸ்தோத்திரம். ஆவியானவரே ஸ்தோத்திரம். யெகோவா நிசியே ஸ்தோத்திரம். யெகோவா சம்மா ஸ்தோத்திரம். யெகோவா சாலோம் ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே ஸ்தோத்திரம். எல்சடாய் ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே ஸ்தோத்திரம். செயல்களில் வல்லவரே ஸ்தோத்திரம். விடியற்காலத்து விண்மீனே ஸ்தோத்திரம். லிலி புஷ்பமே ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரே ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே ஸ்தோத்திரம். ஜீவ பலியே ஸ்தோத்திரம். வற்றாத நீரூற்றே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர்பு தொடர்வதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையால் ரட்சிக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையால் பிழைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழிநடத்துவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, அக்டோபர் ஏழு புனி இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். புதிய நாளை ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம். புதிய நாளிலே உண்ண உணவு, உடுக்க உடையும், இருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். பொருளாதாரத்தை உயர்த்தியதற்காக ஸ்தோத்திரம். வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வரவைத்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, எங்களுடைய தரித்திரங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து ஐஸ்வர்யனாக்கி விட்டதற்காக ஸ்தோத்திரம். என்னுடைய தேவன் தன்னுடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் இம்மையில் உள்ள குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்கி விட்டதற்காக ஸ்தோத்திரம். குறைவுகள் ஒளிந்து போனதற்காக ஸ்தோத்திரம். நிறைவுகள் வந்து சேர்ந்ததற்காக ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனை கர்த்தர் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். வர வர விருத்தியடைய செய்ததற்காக ஸ்தோத்திரம். மகா பெரியவனாக்கியதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீங்கள் புதிய நாளை உம்முடைய கரங்களிலே ஒப்படைக்கிறோம். நீர் ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் வருகையிலும் செல்கையிலும் முன்னும் பின்னும் வலப்பக்கம் இடப்பக்கம் இருந்து பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரம். எங்கள் தலைமையில் இருந்து ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Jesus.